அனைவருக்கும் வணக்கம். Superstar ரஜினிகாந்த் அநேகமாக ஜூலை மாதம் கட்சியை ஆரம்பித்து விடுவார் என்றும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் Rajini யை அரசியலுக்கு வரக்கூடாது என்று ஒரு சிலர் முயற்சித்து வரும் நிலையில் பெரும்பாலான அரசியல்வாதிகள் அவர் அரசியலுக்கு வருவதை ஆதரித்து வருகின்றனர். இது குறித்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பிரத்யேக பேட்டியளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan, தமிழ்நாட்டை தமிழர்தான் ஆள வேண்டும் என்பதெல்லாம் இனி எடுபடாது. மொழி சார்ந்த கொள்கைகள் மட்டுமே சரிவராது. ரஜினிகாந்த் தமிழர் அல்லாதவர், மராட்டியர், கர்நாடகத்தைச் சேர்ந்தவர் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார். தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆள வேண்டும் என்பதை விட ஒரு மனிதர் ஆள வேண்டும். ரஜினிகாந்தை தமிழக முதல்வராக்க தடை செய்தோமானால் அவர் இந்திய நாட்டின் பிரதமர் ஆகிவிடுவார். ஒரு மாநிலத்தை ஆள தடை செய்தால் அவரை இந்தியாவை ஆள வைத்து விடுவார்கள் என்று பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். நன்றி.